அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, விஜயநகர பேரரசுடைய தலைநகரான ஹம்பி, ஹம்பி சுற்றி இருக்கக்கூடிய கோவில்கள், மண்டபங்கள் ஆகியவற்றில் எங்கே பார்த்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கோவில்களில் அந்த tamil எண் குறியீடுகள் வந்து குறிக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழகம் அடுத்து பெல்லாரிக்கரையில் இருக்கக்கூடிய அங்கே கூட tamil எண்கள் குறிக்கப்பட்டிருக்கிறதுக்கான மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தமிழக sirpigal தான் விஜயநகர பேரரசுடைய மிக முக்கியமான போற்றுதலுக்குரிய சிற்பிகளாக இருந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியே சொன்னேன், தில்லை வடக்கு கோபுரத்தில் வந்து அவர்களுடைய சிற்பங்கள் வந்து விஜய kirushnadevaraayar வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெயரோடு குறிப்பிக்க குறிப்பிட்டிருக்குது. அதனால் விஜயநகர பேரரசை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தமிழக கலைஞர்களை, அதுவும் சிற்பிகளை மிகவும் போற்றி பாராட்டினாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிக முக்கிய ஒரு சான்றாக விளங்குகிறது. நீங்கள் ஹம்பி அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ கட்டாயமாக கோவில்களுக்கு போகும்போது நம்மளுடைய tamil எண்களுடைய குறியீடுகளை பாருங்கள். அது நம்மளுடைய தமிழக sirpigal அவங்களால் அது வடிவமைக்கப்பட்டது அப்படிங்கும் பொழுது நமக்கே ஒரு பெருமை ஏற்படும். நன்றி, நாளை பார்க்கலாம்.